அமைப்பை பொறுத்து, செவ்வாயினுடைய நிலையை பொறுத்து கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது வந்து கத்தியை கொலைக்கும் எடுப்பாங்க, உயிர் காக்கிறதுக்கும் எடுப்பாங்க. கொலைக்கு எடுக்கக்கூடிய களவு அப்படின்றது நான் முதல்ல சொன்ன மாதிரி மேசராசியோட கெடுக்கிரகங்களுடைய சம்பந்தம் வரும்பொழுது கொலைக்கு எடுக்கக்கூடியது அந்த கத்தி, அதே உயிர் காக்கக்கூடிய அந்த மருத்துவத்துக்கு எடுக்கக்கூடியதும் அதே செவ்வாய் தான். அந்த ஆயுதம் அப்படின்றது வந்து செவ்வாய் தான். அப்போ செவ்வாயினுடைய அமைப்பு நல்லா இருக்கும் பொழுது மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அது ஒரு உயரிய வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி கூட பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சகோதரனாக இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது சகோதரியாக இருக்கக்கூடிய அமைப்பு, தனது குடும்பத்தை மிக மிக அற்புதமான பாதுகாப்போடு பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அதேமாதிரி தலைமை பண்பை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, தனக்கே உரித்தான பாணியில் அந்தந்த நேரங்களில் வரக்கூடிய சங்கடங்களை, அதாவது திடீர்னு ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சங்கடமான சூழ்நிலைகளில் வந்து முடிவெடுக்க தவறுவாங்க மற்ற ராசியில் மற்ற லக்னங்களில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் இந்த மேச லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு வந்து சங்கடமான சூழ்நிலைகளை டக்குன்னு உடனே முடிவெடுத்து அதை சமப்படுத்தக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது வந்து மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஆனால் சஞ்சாரி எந்த இடத்துக்கு வேணாலும் சுற்றிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கேட்டால் கோயம்புத்தூர்பாங்க, நாளை கேட்டால் சென்னைம்பாங்க, நாளை நாளை மறுநாள் கேட்டால் ஜப்பான் அப்படிம்பாங்க. இது மாதிரி ஒரு பாட்டில் வந்த மாதிரி காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் காபரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இதுவே நமக்கு என்ன வேலி அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையும் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நம்ம மேசராசி நேயர்கள். இப்போ இந்த இடத்துல இருப்பாங்க, பத்து நிமிஷம் கழித்து கேட்டோம்னா வேற ஒரு ஊரவே சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரம் கழித்து கேட்டிங்கன்னா வேற ஒரு நாட்டவே சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மையும் அதுதான். அப்போ ஏன்னா அந்த சரராசியினுடைய வேகம் இது வந்து காட்டுத்தீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த வேகம் அப்படின்றத வந்து அவங்க கட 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 கடன்னு இயங்கிட்டே இருந்தால் தான் அவங்களுடைய லக்னம் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். அது இயக்கம் இல்லை அப்படின்னா அந்த மேச லக்னம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டது தான் அந்த மேச லக்னத்துக்கே உடைய ஒரு பாங்கு. அதேமாதிரி வந்து இவங்களுக்கு அந்த நீர்நிலைகளில் கண்டம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பையும் அது சொல்லும். அப்போது வந்து நம்ம நீர்நிலைகளில் போகும் பொழுது நம்ம கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உறவுகளில் நல்ல மேம்பட்ட உறவுகளில் வந்து இவங்க தலைமை பண்போடு இருப்பாங்க. தனது குல பெருமையை எடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நபராக இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே மேசராசின்றது தலைமை பண்பு இல்லையா? அதிலே வந்து குடும்பத்தில் தலைமகனாக பிறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த முழுமையாக அந்த வாரிசு அப்படின்ற அடிப்படையில் அந்த குடும்பத்தினுடைய அனைத்து கிளைகளையுமே வந்து பார்த்து அந்த மேசரா லக்ன நண்பர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த